ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, சும்மா நான் இந்த அமாவாசை அன்னைக்கு பண்ண வீடியோஸ் தான், ஒரு கிளிப்பிங்ஸ் மாதிரி பாருங்கள். அமாவாசை சமையல் பண்ணிவிட்டு சும்மா வீடியோ எடுத்தேன். என்னால் வந்து டீட்டெயில்டாக எடுக்க முடியல, ஏன்னா டைம் பத்தாது. காலையில் வேக வேகமாக செஞ்சால் தான் அவங்கெல்லாம் ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு, அவங்க காலேஜ் கிளம்புறதுக்கு எல்லாத்துக்கும். அதனால் என்ன சமையல்னால் வாழைக்காய் வறுத்துட்டு கத்திரிக்காய் கூட்டு பண்ணேன், சவுச்சவ் போட்டு சாம்பார் வச்சேன், நெக்ஸ்ட்டு வடை பண்ணேன், சக்கரை பொங்கல் பண்ணேன். தை அமாவாசைன்றதுனால இதெல்லாம் பண்ணோம். பருப்பு வச்சோம். இன்னும் நிறைய காய்கறிலாம் பண்ணுவாங்க. பட் பண்ணால் யார் சாப்பிட்றது? சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை. என்னவோ நம்ம கொஞ்சமாக பண்ணி ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பண்ணுறது தான். வாழைக்காய் தான் வறுத்துட்ருக்கேன். காலையிலேயே ஆரம்பித்தா தான் வேலை கரெக்டாக இருக்கும். ஏழு மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன் சமையல். அப்போ தான் நைன் ஓ கிளாக்லாம் முடியும். அதனால் ஆரம்பித்தாச்சு. இந்த குக்கரில் சா சொல்ல சொல்ல தான் யோசித்தேன். இந்த குக்கரில் ரைஸு இது பருப்புலாம் வச்சிட்டேன். இந்த குக்கருன்றச்சவே ஒன்று மைண்டில் வந்து அந்த ஒரு லேடியை வந்து ஆந்திராவில் அந்த ஹஸ்பண்ட் வந்து குக்கரில் வேக வச்சான்னு சொன்ன ஒரு ஸ்டோரி, அப்பா எவ்வளோ ஒரு மனசு பத பதக்க வச்சுதுங்க கேட்க சொல்லவே. எப்படிங்க அவனுக்கு மனசு வந்திருக்கும் யோசிச்சு பாருங்களேன். என்னால் நம்பவே முடியலங்க. இப்படியெல்லாம் ஒரு ஜென்மங்க இருக்குது பாருங்களேன். என்ன தான் இருக்கட்டுங்க, ஆயிரம் சண்டை இருக்கட்டும், இது வந்து ஒரு நார்மல் பர்சனாலலாம் இப்படி செய்ய முடியாதுங்க. ஏதாவது சைக்கோ மாதிரி இருக்கிற ஆட்கள் தாங்க. உள்ளேயே வெஞ்சன்ஸை வச்சுக்கிட்டு எப்படி பழி வாங்குறதுன்னு தேடுறவங்களால தான் இது மாதிரிலாம் பண்ண முடியும். இப்படியும் நாட்டில் இருக்கிறாங்களான்னு யோசிச்சு பார்த்தா, ஐயோப்பா நம்மளெல்லாம் கடவுள் நல்லாவே வச்சுருக்காருப்பா அப்படின்ற தாட் தான் தோணுது ஃபஸ்ட் எடுத்தோன்னே. எத்தனை பேருக்கு இந்த மாதிரிலாம் தோணுச்சுன்னு யோசிச்சு பாருங்கள். எப்படிங்க ஒரு அந்த லேடி வந்து ஒன்றுமே பெருசாக சண்டை கூட போட்டதில்ல போல இருக்கு. குழந்தைங்கள கூட்டிகிட்டு வாங்க, நாளைக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறாங்கன்னு சொன்னது ஒரு தப்பாங்க? எனக்கு புரியவே இல்லை. அதுக்கு சரி சண்டை போட்டாங்க. எல்லார் வீட்லேயும் சண்டை சின்ன சின்ன விஷயங்களுக்கு வரதான் செய்யும். அதுக்காக சண்டை போட்டுட்டு ஏதோ எடுத்து அடித்து இறந்துட்டாங்கன்னு தெரிஞ்சால் அது சரி, இறந்ததோடு விட்டுட்டு இருக்கலாம். அதை எடுத்து குக்கரில் பாயில் பண்ணணுன்ற ஐடியாலாம் எப்படி வருதுன்னு எனக்கு புரியவே இல்லை. அதை கட் பண்ண சொல்லக்கூடவா அவனுக்கு ஞாபகம் வந்திருக்காது? நம்ம ஒய்ஃபோடு நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்போம், சந்தோஷமான நாட்களை அவன் நினச்சி பார்த்துருந்தான்னா உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு கொடூரமான வேலையை செஞ்சுருக்க வாய்ப்பே இல்லைங்க. எப்படி தான் இப்படிலாம் நாட்டில் இருக்கிறாங்களோ தெரியல எனக்கு. இன்றைக்கி அந்த குழந்தைங்க தானேங்க பாதிக்கப்பட்டது. இவன் ஜெயிலுக்கு போயிட்டான், அவங்க இறந்து போயிட்டாங்க. இப்போ அந்த குழந்தைங்க ரெண்டும் அனாதையாக தானேங்க நிற்கிது, அப்பா இல்லை அம்மா இல்லாமல். இதை இதெல்லாம் யாருமே பேக்கில் திங்க் பண்ணுவாங்களா, திங்க் பண்ண மாட்டாங்களா? எப்படி இவ்வளோ யோசிக்காமல் இந்த விஷயங்களெல்லாம் முடிவெடுக்கிறாங்க? இதெல்லாம் நினச்சா கூட உண்மையிலேயே பயமாக இருக்குது. இந்த ஜென்மங்கள்லாம் எதுக்கு கல்யாணம் பண்ணிக்குது? பண்ணிக்காமல் அது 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 லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வாழ்ந்துட்டு சாக வேண்டியது தான். இந்த ஃபேமிலி இந்தக்குள்ளே அந்த பாண்டிங்குள்ளெல்லாம் வரக்கூடாதுங்க. செட் ஆகாதுன்ற மாதிரிலாம் அந்த பாண்டிங்குள்ளெல்லாம் வரவே கூடாது எனக்கு தெரிஞ்சு. எதுக்கு வரணும்? வந்துட்டு அடுத்தவங்களோட அடுத்தவங்களோட வாழ்க்கையில் தலையிட்டதும் இல்லாமல் எடுத்துன்னு வந்து ஒரு ஒய்ஃப் ஒரு ஒய்ஃபு கூட வாழ்ந்த வாழ்க்கைக்கே அர்த்தம் இல்லாமல் இப்படிலாம் கொன்று கொல்றது உண்மையிலேயே அதிர்ச்சினா அதிர்ச்சி. அதுவும் ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க வீடியோவை.
அந்த நியூஸ் சேனல்ஸ் வந்து ட்ரெண்ட் பண்ணி விட்டுடுச்சு மொத்தத்தையும். பார்க்க அது உள்ளே போய் பார்க்க கூட ஒரு ரெண்டு நாள் தள்ளி தள்ளி விட்டேன். என்ன என்னன்னு பார்க்கறது, இதை போய் என்ன பார்க்கறது பயமாக இருக்குன்ற மாதிரி இருந்தது எனக்கு. சரி பார்த்துருவோம் என்ன தான் ப பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அந்த நியூஸ் சேனல் உள்ள போய் பார்த்தா தான் சொன்னாங்க. அப்போ தான் நானே அதை மனசில் வந்து ஒரு பட ஒரு பயமாகவே இருந்தது, இதை பார்க்கலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி. இப்படிலாம் கூடவா பண்ணுவாங்கன்ற மாதிரி இருந்தது எனக்கு. முதல்ல எவ்வளவோ கோவம் இருந்தால் கூட பேசி தீர்த்துக்கணும். அப்படியே பேசி தீர்த்தும் தீரலன்னா எனக்கு தெரிஞ்சு விலகி போயிடணும். கௌரவமாக விலகி போயிடலாம். உனக்கு எனக்கு செட் ஆகாது, விட்டுட்டு வேலையை பாருன்னு சொல்லிட்டு. அதை விட்டுட்டு எதுக்குங்க இவ்வளோ வஞ்சத்தை உள்ளே வச்சுட்டு செய்யணும்? யாருக்குமே சொல்கிற அட்வைஸ் அதுதான். சண்டை வரட்டும், வேண்டான்னு சொல்லலை. அதை வந்து சண்டை அப்போ போட்டோம், அதோடு அதை விட்டுட்டு அடுத்த ஸ்டெப்பு மூவ் ஆகி போயிடுறது தான் நல்லது. அதை கண்டினியூ பண்ணிக்கிட்டு அதை வெஞ்சன்ஸாக மைண்டில் வச்சுட்டு சுற்றினா மட்டும்தான் பிரச்சனைகள் அதிகமாகிட்டே போகும். இது எல்லாருக்குமே இருக்கிற அட்வைஸாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து அப்படி விட்டுட்டு மறந்து அடுத்த ஸ்டெப்பு நவுந்தா மட்டும்தான் நமக்குள்ளார ஒரு அந்த பழி வாங்குகிற எண்ணமும் இதெல்லாம் இல்லாமல் போகும். இல்லைன்னா வந்து நம்ம அந்த மனசுக்குள்ளேயே வச்சுட்டு வச்சுட்டு அப்போ கூட இப்படியெல்லாம் யாரும் யோசிக்க மாட்டாங்கங்க. வேண்டான்னா விட்டுட்டு வெளில போயிடணும், அவ்வளோதான்ற தாட்டில் தான் இருப்பாங்க. இந்த குக்கர்ஸுங்களை பார்க்க சொல்லவோ அந்த தாட் வந்தது. அதை தான் இந்த டாபிக் பேசினேன். இந்த டாபிக்லாம் பேசலாமான்னு தெரில, பேசினேன். சமையல்லாம் முடிச்சிட்டேங்க, அவ்வளோதான். பூஜை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய என்னோடய சேனல் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டாபிக் நான் வந்து ரொம்ப நாளாகவே சொல் பேசணும் பேசணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதனால் சரி இன்றைக்கி பேசலாம்னு சொல்லிட்டு பேசினேன். இந்த மாதிரி வாழ்க்கைலாம் பாவங்க அந்த பொண்ணெல்லாம் நினச்சி பார்க்க கூட எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எத்தனை பேர் இந்த நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டீங்கன்னு யோசிச்சு பாருங்கள். எவ்வளோ பேர் எவ்வளோ திங்க் பண்ணியிருப்போம்ல மனசுக்குள்ளே. ஒன்றும் ஓப்பன் பண்ண கூட பயந்தேங்க நான் உண்மையிலே, இப்படியெல்லாம் கூடவா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. எத்தனை பேர் இப்படிலாம் திங்க் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், சமையல் முடிஞ்சிச்சு. எல்லா எல்லாத்தையும் எடுத்து சாமிக்கு படைச்சிட்டு, பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் படைச்சி எடுத்து காக்காக்கு எடுத்துன்னு போய் வச்சுட்டு வந்துட்டால் முடிஞ்சது. அதுக்கப்புறம் பேக் பண்ணி அனுப்ப வேண்டியது தான். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் என்னோடய சமையல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.